Hi, I am Swastik from S R T Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் T N P S C Group four Group two தேர்வர்களுக்கான கட்டாய தமிழ், பொது தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது முப்பத்தி இரண்டாவது வீடியோ. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா கலைகள், ஓவியம் அதான் பார்க்க போகிறோம். ஓவியக்கலை எல்லைகளை எல்லாம் கடந்து எங்கும் பறந்து வாழும் மக்கள் மனங்களை கொள்ளை கொண்டு வியக்க வைக்கும் விந்தை மொழி ஓவியம். ஸோ ஓவியம் அப்படின்றது எல்லைகளை கடந்து எந்த மக்களும் பார்த்த உடனே அவங்க வியக்கக்கூடிய ஒரு மொழி தான் ஓவியம். காண்பவரை கவர்ந்திழுத்து உள்ளங்களை தன்வயப்படுத்தும் உயர்ந்த கலை ஓவியக்கலை. ஓவியம் பேசும் செய்திகள் பல, உணர்த்தும் கருத்துக்களோ மிக பல. தமிழகத்தில் தொன்று தொட்டு விளங்கி வந்த பாரம்பரிய கலைகள் பல. அவற்றுள் பல கால வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டு அழிந்து போயின. எஞ்சிய சில தமிழர்களின் கலைத்திறன்களையும் கலை நுட்ப அறிவையும் உலகோர்க்கு எடுத்துக்காட்டும் ஒளி விளக்குகளாக திகழ்கின்றன. தமிழர் வளர்த்த நுண்கலைகளின் வரிசையில் ஓவியக்கலை முன்னணியில் நிற்கிறது. ஸோ தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலைகளை வளர்த்தார்கள். தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள் நிறைய இருக்குது. அதில் முன் வரிசையில் இருக்கிறது ஓவியக்கலை. பழங்கால மக்கள் தம் உள்ள கருத்துக்களை புலப்படுத்த பாறைகளிலும் குகைகளிலும் கீறி எழுதினர். தம் எண்ணத்தை சித்திரம் வரைந்து வெளிப்படுத்தினர். இவற்றை தொல்பொருள் ஆய்வுகளாலும் இலக்கிய சான்றுகளாலும் அறிந்து கொள்ள முடிகிறது. ஸோ பழங்கால மக்கள் தம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை பாறைகளையும் குகைகளையும் கீறி எழுதினாங்க. அவங்க எண்ணத்தை சித்திரம் வன் வரைந்து வெளிப்படுத்தினாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா தொல்பொருள் ஆய்வுகள்லையும் இலக்கிய சான்றுகள்லையும் நம்ம அறிஞ்சிக்கிறோம். கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் மக்கள் இனக்குழுக்களாக வாழ்ந்தனர். தாம் தங்கிய மலை குகைகளிலும் பாறைகளிலும் கோட்டோவியங்கள் வரைந்தனர். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. தமிழகத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் மக்கள் எந்த வகையான ஓவியங்களை வரைஞ்சாங்க, அந்த ஓவியம் பேர் என்ன, அந்த மாதிரி ஏதாவது கேட்கலாம். கோட்டோவியம் ரொம்ப முக்கியம். இது கோட்டோவியம். அவற்றை தற்கால தொல்பொருள் ஆய்வுத்துறையினர் கண்டுபிடித்து வெளிக்கொணர்ந்துள்ளனர். தமிழகத்தில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மான் போர் செய்தல் மான் போர் செய்தல் விலங்கு வேட்டை ஆகியவற்றை குறிக்கும் குகை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஸோ தமிழகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த குகை ஓவியங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மான் பெரும்பாலும் இருக்கும், போர் செய்கிறது, விலங்கு வேட்டையாடுறது, அந்த மாதிரி.
தமிழ்நாட்டில் சங்க காலத்திற்கு முன்னரே ஓவியங்கள் வரையப்பட்டன. தாம் வரைந்த ஓவியங்களை முதலில் கண் எழுத்து என்றே வழங்கியுள்ளனர். ஸோ சங்க காலத்துக்கு முன்னமே பார்த்தீங்கன்னாக்கா ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க தமிழகத்தில். அவங்க வரைஞ்ச அந்த ஓவியங்களுக்கு அவங்க முதல்ல வச்ச பேர் கண் எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓவியங்களை கண் எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம், கண் எழுத்து ரொம்ப முக்கியம். தமிழ் இலக்கியத்தில் எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் இருந்ததனை பரிபாடல், குறுந்தொகை, செய்யுள் அடிகள் தெளிவுபடுத்துகின்றன. இது ரொம்ப முக்கியமான லைனு. தமிழ் இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்து அப்படின்றதுக்கு ஓவியம் அப்படின்ற பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி பரிபாடல், குறுந்தொகை, செய்யுள் அடிகள் தெளிவுபடுத்துது. ரொம்ப முக்கியமான லைனு. எழுத்து அப்படின்றதுக்கு ஓவியம் அப்படின்றது எந்த செய்யுள் அடிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பரிபாடல், குறுந்தொகை. அல்லது பரிபாடல் குறுந்தொகையில் ஓவியங்களை எந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எழுத்து. ஸோ சீன மொழியிலும் எழுத்துக்கள் உருவங்களாக உள்ளன. எனவே பழங்கால மக்கள் சித்திர எழுத்துக்களால் கருத்துக்களை புலப்படுத்தினர். அவையே நாளடைவில் மொழி குறியீடுகளாக வளர்ந்துள்ளன. ஸோ பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா சித்திர எழுத்துக்களாக இருந்திருக்குது. அதே வந்து நாளடைவில் மொழி குறியீடாக வளர்ந்துருக்குது. ஓவியம் வரைவதற்கு நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலியன அடிப்படையாகும். இவ்வாறு வரையப்பட்டவை கோட்டோவியங்கள் எனப்படும். நம்ம முன்னையே பார்த்தோம். கோட்டோவியங்கள் அப்படின்னா என்னென்னா நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு இதெல்லாம் வச்சு இதுதான் அடிப்படை ஓவியம் வரையறதுக்கு. அந்த மாதிரி வரையறதுக்கு பேர் கோட்டோவியம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அவ்வரைகோடுகளின் மேல் சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம் முதலிய வண்ணங்கள் பூச அழகிய ஓவியங்களாக உருவெடுக்கும். ஸோ அந்த கோடுகள் பார்த்தீங்கன்னாக்க சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீல வண்ணங்கள்லாம் பூசியிருப்பாங்க. தொல்காப்பியம் நடுகல் வணக்கம் பற்றி கூறுகிறது. ரொம்ப முக்கியமான லைனு. நடுகல் வணக்கம் பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தொல்காப்பியம். நடுகல்லில் போரில் வீரமரணம் எய்திய வீரனது உருவம், பெயர், பெருமைக்குரிய செயல் முதலியவற்றை பொறிக்கும் பழக்கம் இருந்தது. ஸோ நடுக்கல்லில் பார்த்தீங்கன்னா போரில் வீரமரணம் எய்தவனுடைய அந்த வீரனுடைய உருவம், பெயர், பெருமைக்குரிய செயல் ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னா அது அது எல்லாமே பொறிக்கக்கூடிய அந்த பழக்கம் இருந்திருக்குது. இது எல்லாமே தொல்காப்பியத்தில் சொல்லுது. ஸோ நடுக்கல் வணக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா போரில் வீரமரணம் எய்திய வீரனுடைய நினைவாக கொடுக்கறது தான் அந்த நடுக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சிற்பி தான் செதுக்கவிருக்கும் உருவத்தை முதலில் வரைந்து பார்த்த பின்னரே அவ்வோவியத்தை கொண்டு கல்லில் உருவம் அமைத்தல் மரபு. ஸோ சிற்பி என்ன பண்ணுவாருன்னா ஃபஸ்ட்டு அவர் செதுக்கக்கூடிய அந்த உருவத்தை முதல்ல ஓவியமாக வரைஞ்சி பார்த்துருவார். அப்புறம் தான் அந்த ஓவியத்தை வந்து கல்லில் உருவம் அமைக்கிறது, அதுதான் மரபு. இதன்படி ஆராய்ந்து நோக்கினால் செதுக்குவதற்கு ஓவியம் துணை புரிந்தனையும் ஓவியம் முன்னரே வளர்ந்திருத்தனையும் உணர முடிகிறது. ஸோ ஓவியம்ன்றது முதல்ல வளர்ந்துருக்குது. செதுக்கிறதுக்கு முதல்ல ஓவியம் அடிப்படையாக செஞ்சிருக்கிறாங்க. ஓவியக்கலை ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி என பல பெயர்களால் வழங்கப்பட்டது. ஓவியத்துக்கு நிறைய பேர் இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி, இதெல்லாம் ஓவியத்தினுடைய வேறு பல பெயர்கள். ஓவிய கலைஞர்களை பார்த்தீங்கன்னா ஓவியர், ஓவிய புலவன், கண்ணுள் விளைஞன். இது நிறைய முறை கேட்டிருக்காங்க. கண்ணுள் விளைஞர் என அழைக்கப்படுவோர் யார் அப்படின்னு சொல்லிட்டு, சித்திரக்காரர் என அழைக்கப்படுவோர் யார், வித்தக வினைஞன் என அழைக்கப்படுவோர் யார், வித்தகர், கிளவி வல்லோன் என அழைக்கப்படுவோர் யார், இது எல்லாமே ஓவியம் வரையறவங்களை குறிக்கக்கூடியது.
ஓவியக்கலைஞர், ஓவியர், ஓவியப்புலவன், கண்ணுள் விலைஞன், சித்திரக்காரர், வித்தக விலைஞன், வித்தகர், கிளவி, வல்லோன் இதெல்லாம் ஓவியரோட பெயர்கள். ஓவியர் எண்ணங்களின் எழுச்சியை பல வண்ணங்களின் துணை கொண்டு எழுதுவோராதலின் கண்ணுள் விலைஞர் என புகழ் பெற்றார். ஸோ ஓவியரை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா கண்ணுள் விலைஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓவியர் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்களுடைய எழுச்சியை பல வண்ணங்களின் துணை கொண்டு எழுதுறதுனால கண்ணுள் விலைஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நச்சினார்க்கினியர் தம் உரையில் ஓவியருக்கு நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என இலக்கணம் வகுத்திருப்பது எத்துணை பொருந்தும் பார்த்தீர்களா? ஸோ நச்சினார்க்கினியர் வந்து தம்முடைய உரையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் அப்படின்னு சொல்லி இலக்கணம் வகுத்திருக்கிறாரு. நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது ஓவியர் தான். அப்படி அந்த மாதிரி சொன்னவர் யார் அப்படின்னா நச்சினார்க்கினியர் அவருடைய உரையில சொல்லியிருக்கிறார். ஓவிய நூலின் நுணுக்கத்தை நன்கு கற்று புலமை பெற்ற ஆசிரியர் ஓவிய புலவன் என போற்றப்பட்டார். ஸோ ஓவிய புலவன் அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா நல்ல நுணுக்கமாக கற்று புலமை பெற்றவங்களை ஓவிய புலவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓவிய கலைஞர் குழுவை ஓவிய மாக்கள் என்று அழைத்தனர். ஸோ ஓவிய கலைஞர்களை குழுவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பேர் ஓவிய மாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண் ஓவியர் சித்ராங்கன் எனவும் பெண் ஓவியர் சித்திர சேனா எனவும் பெயர் பெற்றிருந்தனர். ஸோ ஓவியர்கள் ஆண் ஓவியராக இருந்தால் சித்ராங்கதன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பெண் ஓவியராக இருந்தால் சித்திரசேனா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ சித்ராங்கதன் அப்படின்றவர் யார், சித்திரசேனா அப்படின்றவங்க யாருன்னு சொல்லி கேட்பாங்க. சித்ராங்கதன் ஆண் ஓவியர், சித்திரசேனா பெண் ஓவியர். ஆடல் மகள் மாதவி ஓவியச் செந்நூல் உரை நூற்கிடக்கையும் கற்றுத்துறை போக பொற்றொடி மடந்தையாக இருந்தனள் என சிலம்பு பகர்கிறது. இது ரொம்ப முக்கியமான லைனு. ஓவியச் செந்நூல் உரை நூற்கிடக்கையும் கற்றுத்துறை போக பொற்றொடி மடந்தையாக இருந்தனன் அப்படின்னு சொல்லி எந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சிலப்பதிகாரத்தில் இருந்திருக்குது. யாரை பற்றி அப்படின்னா மாதவி. இதிலிருந்து ஓவிய கலைக்கான தனி இலக்கண நூல்கள் இருந்தன என்பதனை தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த நூலில் இருந்து, சிலப்பதிகார நூலில் இருந்து மாதவி மாதவிக்கு ஓவியம் வரைய தெரியும், ஆடல் மகள் மாதவிக்கு ஓவியம் வரைய தெரியும் அப்படின்றது தெரியுது. இந்த நூல்லேருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஓவியத்துக்குன்னே தனியாக இலக்கண நூலும் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரை கருவிகள் பல்வகை காட்சிகள் உருவங்கள் உரை வரைய ஓவியர் அக்காலத்தில் பல்வகை கருவிகளை பயன்படுத்தினர். வண்ணந்தீட்டும் கோல் தூரிகை, துகிலிகை, வட்டிகை எனப்பட்டது. ஸோ வட்டிகை என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வட்டிகைன்றது ஓவியங்கள் வரைய அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி. ஸோ வண்ணந்தீட்டும் கோல் தூரிகை, துகிலிகை, வட்டிகை. வண்ணங்கள் குழப்பும் அந்த பலகைக்கு பேர் வட்டிகை பலகை. வண்ணங்கள் குழப்பக்கூடிய அந்த பலகைக்கு பேர் வட்டிகை பலகை. ஸோ வரைவிடங்கள் அக்காலத்தில் ஓவியங்கள் வரைவதற்கென்று தனியே இடங்கள் அமைத்து இருந்தன. இங்கனம் ஓவியம் வரையப்பட்ட இடங்கள் சித்திரக்கூடம், சித்திர மாடம், எழுது நிலை மண்டபம், எழு தெளில் அம்பலம். இதெல்லாம் வந்து ஓவியம் வரையறதுக்காக தனியாக இருந்த இடம். ரொம்ப முக்கியமான லைன். சித்திரக்கூடம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓவியம் வரையறதுக்கு இருந்தக்கூடிய இடம். சித்திர மாடம், எழுது நிலை மண்டபம், எழுதெழில் அம்பலம் இதெல்லாமே ஓவியம் வரையறதுக்கு தனியாக இருந்த இடம். இறை நடனம் புரிவதற்கே சித்திர சபை ஒன்றை ஏற்படுத்தியுள்ளனர். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் இது. பார்த்தீங்கன்னா இறை நடனம் புரியறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட சபை எதுன்னு சொல்லி கேட்பாங்க, சித்திர சபை. ரொம்ப முக்கியமான லைன் சித்திர சபை. இறை நடனம் புரிவதற்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு சபை. இவற்றிலிருந்து ஓவியக்கலையில் தமிழருக்கு இருந்த ஈடுபாட்டையும் கண்ணுகர் விருப்ப உணர்வையும் மக்களிடம் அதற்கிருந்த செல்வாக்கையும் மேன்மையும் நம்ம அறிந்து. அரசர் வாழும் அரண்மனை, அந்தப்புறங்கள், செல்வர் வாழும் வளமனைகள், மாளிகைகள், ஆடல் அரங்குகள், கோவில் மண்டபங்கள், பொது மன்றங்கள் முதலிய இடங்களில் கட்டிடச் சுவர்கள், மேற்கூரைகள், தூண்களில் ஓவியங்களை வரைந்தனர். ஓவியத்தால் மக்கள் வீடுகளை அலங்கரித்தனர். வளங்கொழித்த மக்களின் இல்லங்களில் அழகிய ஓவியங்கள் பல தீட்டப்பட்டிருந்தன. புறநானூற்றில் ஒவத்தனைய இடனுடை வனப்பு என வீட்டின் அழகை ஓவியத்திற்கு ஒப்ப வைத்து கவிஞர் போற்றுகிறார். ஸோ வீட்டினுடைய அழகை ஓவியத்துக்கு ஒப்ப வச்சு கவிஞர் போட்டிருக்காரு. அது புறநானூற்றில் இருக்குது. ஒவத்தனைய இடனுடை வனப்பு, இந்த லைன், இந்த பாடல் வரி எந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, புறநானூறு. ஸோ சுடுமண் சுவர் மீது வெண் சுதை, வெண் சுதைனா சுண்ணாம்பு பூசி செஞ்சாந்து கொண்டு ஓவியங்கள் தீட்டினார். சுடுமண் சுவர் மீது வெண் சுதை, வெண் சுதைனா சுண்ணாம்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை பூசி செஞ்சாந்து கொண்டு ஓவியங்களை தீட்டியிருக்கிறாங்க. ஸோ இதில் முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வீட்டின் அழகை ஓவியத்துக்கு ஒப்பாக சொல்லியிருக்கிறாங்க புறநானூற்றில். அது மட்டுமன்றி மரப்பலகை, துணிச்சீலை, திரைச்சீலைகளில் ஓவியம் எழுதினர். நாடக மேடைகளில் பல வண்ணங்களில் கவின்மிகு காட்சிகள் தீட்டப்பட்ட திரைச்சீலைகள் தொங்கினவற்றை ஓவிய எழினி என் கொண்டு அறிகிறோம். ஸோ நாடக மேடைகளில் பார்த்தீங்கன்னா பல வண்ணங்களில் கவின்மிகு காட்சிகள் தீட்டப்பட்ட திரைச்சீலைகள் தொங்கி இருக்குது. அதுக்கு பேர் ஓவிய எழினி. அதை வச்சு நம்ம அறிஞ்சிக்கலாம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றது ஒரு பழமொழி. வண்ணம் கலவாமல் கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவதனை புனையா ஓவியம் என்று அழைத்தனர். ரொம்ப ரொம்ப முக்கியம். புனையா ஓவியம் அப்படின்றது என்ன அப்படின்னா வண்ணம் கலக்காமல் கரித்துண்டுலேயே எழுதுறதுக்கு பேர், வரைகிறதுக்கு பேர், அது வந்து புனையா ஓவியம். இன்றும் இது மென்கோட்டு ஓவியமாக நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ புனையா ஓவியம் இன்றைக்கும் மென்கோட்டு ஓவியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுவும் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. புனையா ஓவியம் அப்படின்றது வண்ணம் கலக்காமல் கரித்துண்டால் வடிவம் மட்டும் வரைகிறதுக்கு பேர் புனையா ஓவியம். இன்றைக்கும் அது மென்கோட்டு ஓவியமாக நடைமுறையில் இருக்குது. இயற்கை காட்சிகள், கற்பனை காட்சிகள், சமுதாய வாழ்க்கை முறைமை, இதிகாச புராண கதைகள் என்பன ஓவியத்திற்குரிய கருப்பொருள்களாயின. ஸோ ஓவியத்துக்கு முக்கியமான கருப்பொருள் என்ன அப்படின்னா இயற்கை காட்சி தான், நமக்கு தெரியும். கற்பனையாக வரைகிறது, சமுதாய வாழ்க்கை முறையை வளர் வரைகிறது, இதிகாச புராணங்களை வரைகிறது, அந்த மாதிரி. ஓவியர்கள் ஜோதிடக்கலை, வானநூல் கதைகள் முதலியவற்றை கற்றுணர்ந்து செவ்வனே சித்திரம் தீட்டினர். ஆடு முதலான பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த செய்தி நெடுநல் வாடை என்னும் சங்க நூல் தரும் அரிய செய்தியாகும். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் பார்த்தீங்கன்னா ஆடு முதலான அந்த பன்னெண்டு ராசிகள் இருக்குது இல்லைங்களா, அந்த பன்னெண்டு ராசிகள் விண்மீன்களையும் வரைந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா நெடுநல் வாடையில் இருக்குது. நெடுநல் வாடை சங்க நூல், நெடுநல் வாடையில் ஓவியத்தை பற்றி இருக்குது, ரொம்ப முக்கியமானது. அதுவும் முக்கியமாக இந்த பன்னிரெண்டு ராசிகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, விண்மீன்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓவியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடக்கலை, வானநூல் கதைகள் இதுலேயும் கற்று தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஓவியங்களில் நிற்றல், இருத்தல், கிடத்தல் ஆகிய மனித இயல்புகளையும் வீரம், அமைதி, சினம், வியப்பு, உவகை முதலிய மெய்ப்பாடுகளையும் உத்தமம், மத்தியமம், அதமம் மற்றும் தசதாளம், நவதாளம், பஞ்சதாளம் முதலிய அளவுகளையும் வலியுறுத்துவது தமிழருக்கே உரிய ஓவிய மரபுகளாக விளங்குகின்றன. ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன். எல்லாமே எல்லாமே ரொம்ப முக்கியமான லைன் தான். எது கேட்பாங்கன்னு தெரியாது எக்ஸாமில், அதனால் ரொம்ப முக்கியம். ஓவியங்களை பார்த்தீங்கன்னா நிற்றல், இருத்தல், கிடத்தல் ஆகிய மனித இயல்பு, இதெல்லாம் மனித இயல்பு. நிற்றல், இருத்தல், கிடத்தல். வீரம், அமைதி, சினம், வியப்பு, உவகை இதெல்லாம் வந்து மெய்ப்பாடு. வீரம், அமைதி, சினம், வியப்பு, உவகை மெய்ப்பாடு. உத்தமம், மத்தியமம், அதமம் மற்றும் தசதாளம், நவதாளம், பஞ்சதாளம் முதலிய அளவுகளையும் வலியுறுத்துவது தமிழர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு ஓவிய மரபு. கிபி ஏழாம் நூற்றாண்டில் தமிழகத்தை ஆண்ட முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் கலையார்வம் மிக்கவன். மகேந்திரவர்மன் காலத்தில் ஓவியக்கலை எழுச்சியுற்று உயர்நிலையை எட்டியது. ஸோ கிபி ஏழாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னாக்க முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன், பல்லவ மன்னன், முதலாம் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவன் பார்த்தீங்கன்னா கலையார்வம் மிக்கவன். மகேந்திரவர்மன் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய காலத்தில் ஓவியக்கலை எழுச்சியுற்று உயர்நிலையை எட்டியது. கீழ்கண்ட யாருடைய ஆட்சி காலத்தில் ஓவியக்கலை உச்ச நிலையை அடைந்தது, உயர்நிலையை அடைந்ததுன்னு சொல்லி கேட்பாங்க. மகேந்திரவர்ம பல்லவன், முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். இம்மன்னனை சிறந்த ஓவியனாக புகழ் பெற்றிருந்தான். கல்வெட்டுகள் இம்மன்னனை சித்திரகார புலி என புகழ்கின்றன. ஸோ சித்திரகார புலி என அழைக்கப்படுபவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன், நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரியில் கேட்பாங்க, தமிழில் கேட்பாங்க, எங்கே வேணால் கேட்பாங்க. சித்திரகார புலி என அழைக்கப்படுபவர் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். தட்சிண சித்திரம் என்னும் ஓவிய நூலுக்கு இம்மன்னன் உரை எழுதியுள்ளான். ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் பார்த்தீங்கன்னாக்க தட்சிண சித்திரம் அப்படின்ற ஒரு ஓவிய நூலுக்கு உரை எழுதியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான லைன் இதுவும். இச்செய்தியிலிருந்து மகேந்திரவர்மன் ஓவியக்கலையின் மீது கொண்டிருந்த பற்றினையும் ஆர்வத்தையும் உள்ள கிடக்கையும் யூகித்தறியலாம். மகேந்திரவர்மன் காலத்திற்கு பின்னர் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த அரசர்கள் ஓவியக்கலையை வளர்ந்து வந்துள்ளார்கள். பனமலை, திருமலை, மாமல்லபுர குகைக்கோவில், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோவில் முதலிய இடங்களில் பல்லவர் கால ஓவியங்கள் சிதைந்த தோற்றத்துடன் காணப்படுகின்றன. ஸோ பல்லவர் கால ஓவியங்கள் சிதைந்த தோற்றத்துடன் காணப்படக்கூடிய இடங்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பனமலை, திருமலை, மாமல்லபுர குகை கோயில், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோயில், இது எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதே மாதிரி பார்வதி உருவம், கின்னார், கிண்ணரி, கந்தர்வர் ஓவியங்கள் காண்போரை மயக்குவனா இருக்குது. திருநந்திக்கரையில் சேரர் கால ஓவியங்கள் கிடைத்துள்ளன. சேரர் கால ஓவியங்கள் கிடைத்துள்ள இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. திருநந்திக்கரை. ரொம்ப முக்கியமான லைன் எல்லாமே. திருநந்திக்கரை சேரர் கால ஓவியங்களில் காணலாம். புதுக்கோட்டைக்கு அருகே சித்தன்னவாசல் என்னும் குகை கோயில் ஓவியங்கள் ஓவிய கருவூலங்களாக வைத்து போற்றத்தக்கது. ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன். சித்தன்னவாசல் ஓவியத்துக்கு ரொம்ப புகழ் பெற்றது. சித்தன்னவாசல் ஓவியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றது. கீழ்கண்ட எந்த இடம் ஓவியத்துக்கு புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சித்தன்னவாசல் அது எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டைக்கு அருகிலே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஓவிய கருவூலங்களாக வச்சு போற்றத்தகுந்தன அந்த சித்தன்னவாசல் ஓவியங்கள். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் அவனிய சேகர ஸ்ரீ வல்லபன் என்ற பாண்டிய மன்னன் காலத்தில் மதுரை ஆசிரியர் இளம் கௌதமன் இக் ஓவியங்களை வரைந்தார் என கல்வெட்டு செய்தி அறிவிக்கின்றது. ஸோ கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் அவ அவனிப சேகர ஸ்ரீவல்லபன் அப்படின்ற பாண்டிய மன்னன் காலத்தில் மதுரை ஆசிரியர் இளம் கௌதமன் அப்படின்றவங்க இந்த ஓவியங்கள்லாம் வரைஞ்சாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கல்வெட்டு செய்தி சொல்லுது. அங்குள்ள தாமரை தடாகம், ஆடல் அணங்குகள், அரசன் அரசி ஓவியங்கள் நம் கண்ணை கவர்வன. சோழர் கால வனப்புமிக்க ஓவியங்களை தஞ்சை பெரிய கோவிலில் கண்டு மகிழலாம். நமக்கு தெரியும் தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னாலே சோழர் காலம் தான். அவற்றில் உள்ள கவின்மிகு கைலை காட்சி கண்களுக்கு வியப்பளித்தன. சேரமான் சுந்தரர் கைலை செல்லும் காட்சி, சிவபெருமான் முப்புறம் எரித்த காட்சி, சுந்தரரை தடுத்தாளும் கோலம், நாட்டிய மகளிர், மாமன்னன் ராசராசன், கருவூர் தேவர் முதலிய ஓவியங்கள் வரலாற்று சிறப்பை உணர்த்துவன. ஸோ தஞ்சை பெரிய கோயிலில் நிறைய வரைஞ்சி வச்சுருக்காங்க ஓவியங்கள். சிவபெருமான் முப்புறம் எரித்த காட்சி, மாமன்னன் ராஜராஜ சோழன், கருவூர் தேவர், இவங்க ஓவியம் எல்லாமே இருக்குது. திருவரங்கம், திருப்பதி, தில்லை, திருவாரூர், குடந்தை, மதுரை, காஞ்சி முதலிய பல இடங்களில் விஜயநகர நாயக்க மன்னர்களின் ஓவியங்கள் காணப்படுகின்றன. ஸோ நாயக்க மன்னர்களும் அவங்களும் ஓவியம் நல்லா ஆர்வமாக இருந்திருக்கிறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருவரங்கம், திருப்பதி, தில்லை, திருவாரூர், குடந்தை, மதுரை, காஞ்சிபுரம் இங்கெல்லாமே இருக்குது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் காலத்தில் ஓவியக்கலை நன்கு வளர்ச்சி பெற்றது. ஸோ தஞ்சை மையமாக கொண்டு ஆண்டு ஆட்சி செஞ்ச அந்த மராட்டிய மன்னர்கள் அவங்களும் ஓவியக்கலை நன்கு வளர்ச்சி பெற உதவி இருக்கிறாங்க கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. ஓலைகளிலும் கண்ணாடிகளிலும் தந்தங்களிலும் ஓவியங்கள் தீட்டப்பெற்றன. வண்ணங்களின் வனப்புக்கேற்ப ரத்தினங்கள் பதிக்கப்பட்டன. ஸோ ஓலைகள், கண்ணாடிகளில், தந்தங்கள் எல்லாமே ஓவியங்கள் தீட்டியிருக்கிறாங்க. வண்ணங்களுக்கேற்ப அந்த வண்ணங்களினுடைய வனப்புக்கேற்ப ரத்தினங்களை பதிச்சிருக்கிறாங்க. அதில் ஓவியர்களின் கை வண்ணங்களை இன்றும் கோவில் கூரைகளிலும் சுவர்களிலும் மரச்சிற்பங்களிலும் காணலாம். ஓவியம் ரொம்ப முக்கியமான சிலபஸ். நம்ம வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் TNPSC யில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓவியம் சம்மந்தமாக, அது பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா T N P S C group four, group two, T R B Tamil, T R B Tamil மொழி தகுதி தேர்வு எழுதுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு லைக் போடுங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்து தீர்வோம். நன்றி.